Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, இப்போ கரண்ட்டில் அவங்க எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ராசிப்படி பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷம் டு மீனம் வரையில் உள்ள ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக அவங்க அவங்களுடைய பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அப்லோட்ஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான ரீடிங் வேணும் அப்படின்றத தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகே, அண்ட் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து ப்ரைவேட் ரீடிங் வேணும் அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான வேறு ஏதாவது ஹீலிங் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் த்ரூ அவுட் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe we are both together, okay, தமிழில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, நாங்கள் ஒன்றாக இணைந்துள்ளோம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மீன ராசி உங்கள் பர்சனோடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So what's your person current feelings and thoughts towards? Okay, age issues. So உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் ஏஜ் இஷ்யூஸ் இருக்குது. அது வந்து லைக் ஒரு ப்ராக்டிக்கல் ஏஜாகவும் இருக்கலாம், சரிங்களா? உங்களுடைய உண்மையான வயசாகவும் இருக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய அந்த சோல் ஏஜ்னு ஒன்று சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த சோல் ஆன்மாக்கான ஒரு வயசு இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து சில பேர் எங்கே தான் இருப்பாங்க, ஒரு டுவெண்ட்டி ப்ளஸில் தான் இருப்பாங்க. பட் அவங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ப்ளஸ் அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கும். சில பேர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ளஸில் இருந்தாலும் டுவெண்ட்டி ப்ளஸ் கேட்டகரியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கா. ஸோ அப்படியான ஒரு ஏஜ் இஷ்யூஸும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளும் இருக்கும். அண்ட் உங்களால் அவங்க நிறைய ஹர்ட் ஆகிருக்காங்க, அவங்களுக்காக நிறைய ரிஸ்க் எடுத்து அது எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ that's why அவங்க பயங்கரமாக அவங்களால ஹர்ட் ஆகிருக்காங்க.
ஸோ உங்களுக்காக சில விஷயம் இழக்கிறதுக்காகவும் அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அந்த சான்ஸையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலை. ஓகே, சில விஷயம் உங்களுக்காக பண்ணியிருப்பாங்க, அதை நீங்கள் வந்து உங்களுக்காக ஒரு சான்ஸாக எடுத்துகிட்டு இருப்பீங்க தவிர அவங்கள நீங்கள் வந்து பாதர் பண்ணலை, கன்சிடர் பண்ணலை அப்படின்ற மாதிரியான ஒரு ஹர்ட்டும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களை அவங்க ஒரு சோல்மேட்டாக தான் நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ என்ன தான் நீங்கள் அவங்கள ஹர்ட் பண்ணியிருந்தாலும் பட் நீங்கள் அவங்களுக்கு ஒரு சோல்மேட் ரிலேஷன்ஷிப், சோல்மேட் பார்ட்னராக தான் உங்களை அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அப்படி நினச்சதால தான் உங்களுக்கு அவங்க ரொம்ப அளவுக்கு அதிகமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்காக அவங்க கொடுத்துருக்காங்க, செஞ்சுருக்காங்க. ஓகே, இவ்வளோதான் லிமிட், இவ்வளோதான் லிமிட்டேஷன்ஸ் இல்லாமல் அளவுக்கு மீறி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக அவங்க செஞ்சதுக்கு காரணம் நீங்கள் அவங்களுடைய சோல்மேட் பார்ட்னர், சோல்மேட் கனெக்ஷன் அப்படின்றதுனால தான். ஓகே, பட் இப்போ நீங்கள் கம்யூனிகேட் பண்ணாமல் இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருக்கிறது கூட, ஸோ ஏன் கம்யூனிகேட் பண்ணிக்காமல் இருக்கிறீங்க, ஏன் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணணும். ஆக்சுவலாக நோ கான்டாக்டில் இருக்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா இந்த நோ கான்டாக்ட்லாம் உங்களுக்கு உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. ஓகே, அகைன் கான்டாக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு விதமான பயம் இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு ஒரு பயம் இருக்குது. ஸோ நீங்கள் உண்மையாக நீங்கள் அவங்க மேலே லவ் இருக்கா, இல்லை ஜஸ்ட் ஒரு லவ்வை தாண்டி ஒரு லஸ்ட் அதுக்கு தான் பழகிருக்கீங்களா, இல்லை ஏதோ ஒரு பேஷன்னாக பழகிருக்கீங்களா, உண்மையான அந்த லவ் உங்களுக்கு அவங்க மேலே இருக்கா அப்படின்றதும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இதை பற்றி கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. உண்மையாக தான் அவங்கள அவங்க மேலே நீங்கள் அன்பாக இருந்திருக்கீங்களா அப்படின்றத பற்றி கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைப்பாங்க, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருந்தால் கூட. ஓகே, அண்ட் இன்னொன்று, அவங்களும் உங்கள் மேலே லவ்வாக தான் இருந்திருக்காங்க. ஸோ ஒரு பேஷனேட்டான ஒரு லஸ்ட் உள்ள ஒரு லவ் கிடையாது. ஏன்னா நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டீங்களோன்ற ஒரு பயமும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அவங்கள வந்து நீங்கள் ஒரு லஸ்ட்டில் தான் அவங்க உங்ககிட்ட பழகியிருக்காங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்களோ அப்படின்ற ஒரு பய உணர்வும் அவங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்லேயும் சில விஷயங்களை பற்றி பேசி கிளியர் பண்ணணும் அப்படின்றதும் அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ ஓகே, ஸோ உங்களுடைய எல்லா ஃப்ளாஸையும் அவங்க மன்னிச்சு ஏற்றுக்க தயாருன்றதோட மன்னிச்சு தான் அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் இத்தனை நாள் எல்லா விஷயங்களையும் பண்ணியிருக்காங்க. பட் உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு ஒரே ஒரு ஃபீல் தான் கிடைச்சிருக்கு, அன்லவபிள் ஃபீல் தான் கிடைச்சிருக்கு. நீங்கள் அவங்கள உண்மையாக லவ் பண்ணலை அப்படின்ற ஃபீல் கிடைச்சிருக்கும், இல்லை அவங்க உங்களை லவ் பண்ணலன்ற ஃபீல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா, அதுவும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உணர்றாங்க இப்போ. ஓகே, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கிளியர் பண்ணணும், இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க.
ஸோ தனியாக இருந்து எல்லாமே கொண்டு போகணும். நீங்கள் இல்லாத லைஃப்பில் எந்த ஒரு கனெக்ஷனையும் அவங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு they are not ready அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஓகே, சில பேர் நீங்கள் அவங்கள ஹர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் தான் அவங்களுக்கு அந்த ஆறுதல் கிடைக்கும். ஓகே, நீங்கள் அவங்கள காயப்படுத்திருந்தீங்கன்னா அந்த காயத்துக்கான மருந்து உங்ககிட்ட இருந்தால் கிடைக்கும். ஸோ மற்றவங்க கிட்ட இருந்து அது கிடைக்காது, அப்படி அது தேவையும் இல்லை அப்படின்றதையும் யோசிக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி உங்களை இழந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பய உணர்வும் இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்தாலுமே இது நிரந்தரமானதாக ஆயிடுமா, உண்மையாக உங்களை வந்து இழந்துருவாங்களா அப்படின்ற பய உணர்வும் இருக்கும். ஸோ நீங்கள் அவங்கள ஒரு கமிட்டடாக நீங்கள் வந்து அவங்கள பார்க்கல அப்படின்ற ஒரு கோபமும் இருக்குது. ஸோ எப்பவுமே ஒரு சேசர் ரன்னர் சேசர் ரன்னர் மாதிரி தான் இந்த ரிலேஷன்ஷிப் இருந்ததால் அதனால் உங்கள் மேலே ஒரு பயங்கரமான கோபமும் இருக்குது. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் பண்ணியும் நீங்கள் அவங்களுக்கு எந்த ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கலையா அப்படின்ற ஒரு கோபமும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த ஒரு தாட்ஸும் உங்கள் மேலே இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஓகே, ஸோ சி வேறு மேற்கொண்டு அவங்க உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன, அவங்களோட தாட்ஸில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ப்ரப்போசல், கண்டிப்பாக உங்கள் சைட்லேருந்து ஏதாவது ஒரு ஆஃபர் கிடைக்குமான்னு நிச்சயமாக எதிர்பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு ஆஃபர், ப்ரப்போசல், சர்ப்ரைஸ் கிடைக்குமான்றது அவங்க நிச்சயமாக எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா உங்ககிட்ட இருந்து வர சர்ப்ரைஸ் ஆனது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அவங்களே அவங்க செட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு அவங்களுக்கு என்னதான் டிசர்விங்கான விஷயம் இருக்குது. ஓகே, ஸோ ட்ரீம்ஸில் நிறைய உங்களை பார்ப்பாங்க. ஸோ சில விஷயங்கள் ட்ரீம்ஸில், ஓகே, அவங்களோட கனவுகளில் உங்களை பற்றின சில விஷயங்கள்லாம் ஸ்பார்க் ஆகுமா அவங்களுக்கு. கனவுல உங்களை வந்து மீட் பண்ணுவாங்க, கனவுல உங்களை பார்ப்பாங்க. இல்லை உங்களுக்கு அவங்கள பற்றி நிறைய கனவுகள் வருதுன்னா ஸோ அவங்க ஏதோ ஒரு வகையில் உங்களை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, ஸ்பார்க் பண்ணுறாங்க உங்களை அப்படின்றதும் அர்த்தமாக இருக்குது. சரிங்களா? ஸோ கனவுகள் மூலயமா உங்களை காண்டாக்ட் பண்ணவும், கனவுகளில் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் அவங்களுக்கு நிறைய விஷஸ் இருக்குது. ஸோ உங்களோட சேர்ந்து லைஃப்பை செலப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய ஈச் அண்ட் எவ்ரி சக்ஸஸ்லேயும் ஒரு ஒரு விஷயம் நல்ல விஷயத்துலேயும் அப்டேட்ஸ்லேயும் உங்களோட சேர்ந்து செலப்ரேட் பண்ணணும் அப்படின்றது நினைக்கிறாங்க. ஸோ அதுதான் ரொம்பவே ப்ரீஷியஸான ஒன்றா நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ மீனம் இதுதான் உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸாக இருக்குது. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.